22 வயதில் தனது தந்தையின் ரிக்ஷாவை சமூக ஊடகங்களுக்கான ஒரு மேடையாக மாற்றியுள்ளார் ஓர் இளைஞர். உத்தரப்பிரதேசத்தின் முசாபர் நகரைச் சேர்ந்த இளைஞர் சுமித் பிரஜாபதி. மிகவும் ஏழ்மை கொண்ட நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த சுமித்தின் தந்தை ஒரு ரிக்ஷா ஓட்டுநர். அவர் 2 மாதங்களுக்கு முன்பு நடந்த விபத்தில் பலத்த காயமடைந்தார். இதனால் 7 பேர் கொண்ட அவரது குடும்பம் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் உறைந்தது. வீட்டுக் கடன் மற்றும் ரிக்ஷா கடன் ஆகியவை இருந்ததால் சுமித் தனது தந்தையின் ரிக்ஷா தொழிலை செய்ய முடிவு செய்தார். அந்த முடிவுக்கு பின்னால் ஒரு காரணம் இருந்தது. ஒரு மென்பொருள் பொறியாளராக வேண்டும் என நினைத்த சுமித் தந்தைக்கு நடந்த விபத்தால் தடம் மாறினார். அவர் சிறுவயதில் இருந்தே வயல் வேலை, கார்களை கழுவுவது, வாகனங்களை பழுதுபார்ப்பது, காய்கறிகள் விற்பது, ஆடைக் கடைகளில் பணியாற்றுவது என படிப்பை தக்கவைக்க பல வழிகளை கையாண்டார். சிறிய வேலைகளாக செய்து இறுதியில் இளங்கலை பட்டம் பெற்றார். காலப்போக்கில் சமூக ஊடகங்களில் அவருக்கு ஆர்வம் அதிகரித்தது. அதன் வழியாக அவருக்கு ரூபாய் 60,000 சம்பளத்தில் வேலை தருவதாக கூறப்பட்டது. ஆனால் 12,000 மட்டும் வழங்கப்பட்டு அவர் மீது திருட்டுப் பட்டம் சுமத்தப்பட்டது. இதனால் இனிமேல் யாருக்கும் கீழே வேலை செய்ய மாட்டேன் என உறுதி பூண்டார். தொடர்ந்து தந்தையின் தொழிலை செய்ய வந்தபோது யாரும் ரிக்ஷாக்கள் பற்றிய வீடியோக்களை உருவாக்கவில்லை என்பதை அறிந்தார். பணி நேரத்துக்கிடையே ஊக்கமளிக்கும் வீடியோக்களை உருவாக்கினார். பாராட்டுகள் குவிந்தது. சுமித் வாரத்தில் 2 நாட்கள் 2 மணி நேரம் வேலை செய்து சுமார் 25,000 வரை சம்பாதிக்கிறார். கடந்த மாதம் மட்டும் பிராண்ட் விளம்பரங்கள் மூலம் 1.5 லட்சம் ரூபாய் வரை சம்பாதித்தார். சுமித் இந்த வேலையை தனது பெரிய கனவை நோக்கிய ஒரு படிக்கல்லாக பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.